ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கதை ரொம்ப லேட்டாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளாச்சு. உங்களை காக்க வச்சதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. இதுக்கு முன்னாடி எபிசோடாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த எபிசோடை பாருங்கள். வாங்க இப்போ கதைக்குள்ள போகலாம். டேய் அண்ணா வாடா, பப்ஸ் வாங்கி தரேன், சாப்பிட போகலாம் என்று நிஷா கவின் பக்கியை இழுத்துக்கொண்டு கேன்டீனுக்கு இருவரும் சென்றனர். சற்று நேரத்தில் வேர்த்து விறுவிறுத்தவன் நைட் என்னவெல்லாம் செய்ய போறா என்று யோசித்துக் கொண்டிருந்தான் விமல். மறுபுறம் கோட்டை வீரன் நிஷாவை பழிவாங்க திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தான். எப்படியாவது இவளது முகத்தை பார்த்தே ஆக வேண்டும் என்று வெறும் மொபைல் நம்பரை மட்டும் வைத்து மிரட்டி கொண்டிருந்த கோட்டை வீரன் நிஷா யார் என்று அவளது உண்மையான அடையாளத்தை கண்டுபிடிக்க தனது அடியாட்களுடனும் சிட்டியில் உள்ள முக்கிய அரசியல் புள்ளியுடனும் தொடர்பில் இருந்தான் கோட்டை வீரன். டேய் கவின், இன்னும் என்னடா பண்ணிட்டே இருக்கீங்க காபி ஷாப்ல? சீக்கிரம் ஆபீஸ்க்கு வா. உன்னை அந்த மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தேன்ல, எல்லா வேலையும் முடிஞ்சுதா? எனக்கு அந்த பைல் உடனே எடுத்துக்கொடு என்று கவினை அழைத்தான் விமல். அதெல்லாம் ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணிட்டேன் பாஸ், இதோ பத்து நிமிஷத்துல வந்துடுறேன் என்று கூற, யாருடா பக்கி உன்னோட பாஷா என்று நிஷா கேட்க, எனக்கு மட்டும் இல்லை உனக்கும் தான் வேலைன்னு வந்துட்டா. அவர் எவ்வளோ சின்சியராக இருப்பார் என்று உனக்கு தெரியாதது ஒன்று இல்லை, வா சீக்கிரம் கிளம்பலாம் என்று நிஷாவை அழைத்து கொண்டு ஆபீஸுக்குள் நுழைந்தான் கவின். டேய் கவின், கிளம்பலாமாடா? அந்த பையில எடுத்துக்கொடு சீக்கிரம், நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போகலாம், கேப் புக் பண்ணு. நிஷா, நீ இங்கேருந்து ஆபீஸ் பார்த்துக்கோ, எல்லாத்தையும் முடிச்சு வை. நானும் கவினும் மீட்டிங் முடிச்சுட்டு வர கொஞ்சம் லேட் ஆகும், நீ ஆபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிடு என்று கூறிவிட்டு இருவரும் வெளியே கிளம்ப, உடனே நிஷா, நானும் வருவேன், எங்கள் மீட்டிங்னு சொல்லுங்க, நானும் உங்கள் கூட தான் வருவேன், நான் வர்றதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று நிஷா கேட்க, உடனே கவின், கொஞ்ச நேரம் சும்மா இரு நிஷா, நான் விமல் கிட்ட பேசுகிறேன் என்று கூறிவிட்டு விமலை மீண்டும் ஆபீஸ் ரூமுக்கு அழைத்துச் சென்றான் கவின். பாஸ் நிஷாவும் வரட்டுமே, அங்கே அவங்க வரதுனால என்ன பிரச்சனை என்று கவின் விமலை பார்த்து கேட்க, டேய் அவள் அங்கே கூட்டிட்டு போனா பெரிய பிரச்சனையாகிடும் கவின் என்று விமல் கூற, அப்படி என்ன பெரிய பிரச்சனை வந்துட போகுது, நம்ம மீட்டிங் தானே போகிறோம், பிரச்சனைக்கா போகிறோம் என்று கவின் கேட்க, அதில்லடா உனக்கே தெரியும், அது ஆல்ரெடி நம்ம வேணான்னு கேன்சல் பண்ண ப்ராஜெக்ட் ஆனர் மீராவோட கம்பெனிக்கு தான் திரும்பவும் போகிறோம். அங்கே இவ கூட்டிகிட்டு போய் மீண்டும் ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது கவின்? அதனால நிஷாவை இங்கேயே இருந்து ஆபீஸ் வேலையை எல்லாத்தையும் பார்க்க சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேர் மட்டும் போகலாம் என்று கூற, அதெல்லாம் முடியாது, நானும் வருவேன் என்று ஒரு குரல் கேட்டது. சட்டென்று முன்னறிவிப்பு இல்லாமல் உள்ளே நுழைந்தாள் நிஷா. டேய் அண்ணா, நீ கொஞ்சம் வெளியே இருடா, உங்கள் பாஷ் கிட்ட தனியாக பேசிட்டு வரேன் அப்படின்று கவினை முறைக்க, கவின் இவங்களுக்கு மத்தியில் மாட்டிக்கிட்டு படாத பாடு பட வேண்டியதாக இருக்குது கடவுளே என்று புலம்பிக் கொண்டு வெளியே சென்றான். பேபி, ஏன் பேபி என்னை மட்டும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிற? நான் வந்து ஏதாச்சும் பண்ணிடுவேன்னு பயமா இருக்கா உனக்கு? இல்லை நிஷா, அது சொன்னால் உனக்கு புரியாது. அப்படியெல்லாம் நான் எது பண்ண மாட்டேன் பேபி. அன்னைக்கு போன அதே மீராவோட கம்பெனிக்கு தான் போறீங்க. நான் சும்மா கூட மட்டும் வரேன் பேபி. ஆனால் வந்து அங்கே நான் அமைதியாக யார்கிட்டையும் எந்த பிரச்சனையும் நான் பண்ண மாட்டேன் பேபி, என்ன நம்பு பேபி என்று விமலின் சர்ட்டின் பட்டனை வருடியவாறு நிஷா கூற, சொன்னா கேளு நிஷா, அங்கே மீரா கை கொடுப்பாங்க, சும்மா ஹக் பண்ணுவாங்க, அதெல்லாம் பிஸ்னஸ் டீலிங்கில் அவங்களுக்கு சாதாரணம். ஆனால் அதை நீ பொசசிவாக எடுத்துக்குவ, அதனால தேவையில்லாத சங்கடங்கள் வரும். அதனால நீ இங்கேருந்து நல்ல பிள்ளையா ஆபீஸில் இருக்கியா? நானும் கவினும் மட்டும் போயிட்டு டீலிங் முடித்த உடனே நேராக நான் வீட்டுக்கு வந்துடுறேன். அது எப்படி பேபி, என்னை மட்டும் விட்டுட்டு நீ மட்டும் அங்கே போவீங்க? அதெல்லாம் முடியாது பேபி என்று விமலின் மடியில் சட்டேன அமர்ந்தாள் நிஷா. பிறகு அவனை கட்டி அணைத்து அவனது உதடுகளை வருடியபடி மெல்ல தனது பேபியின் உதட்டை சுவைக்க ஆரம்பித்தாள். விமலின் ஆருயிர் காதலி. சட்டேன அவளை விமல் விலக்க முயற்சிக்க நிஷா உடும்பு பிடியாக அவனை அணைத்து கட்டிப்பிடித்து கொண்டாள். அதெல்லாம் முடியாது பேபி, நானும் வருவேன். டேய் கவின், பக்கி எங்கடா இருக்க, உள்ளவாடா, நானும் உங்க கூட தான் வருவேன், சரியா பேபி என்று கேட்க விமலும் செய்வதறியாது திகைத்து போனான் விமல். பிறகு ஒரு வழியாக நிஷாவை அழைத்து கொண்டு வெளியே வர மூவரும் கவின் புக் செய்த கேப் அங்கு வந்தது. பிறகு அங்கிருந்து மீராவின் ஆபீஸுக்கு கிளம்பினர். காரில் ஏறிய நிஷா தனது சேட்டையை காண்பிக்க ஆரம்பித்தாள். அப்புறம் கவின் பக்கி, நீயும் என்னை கூட்டிட்டு போக மாட்டேன்னு தானே சொன்ன, இப்போ பாத்தியா உங்கள் பாஷ் கிட்ட எப்படி பர்மிஷன் வாங்கிட்டு நானும் உங்கள் கூட வந்துட்டேன் பாத்தியா என்று கவினை பார்த்து நிஷா கூற, ஆமா அதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும் என்று கவின் கூற, நிஷா ஓங்கி கவினின் தலையில் ஒரு குட்டு வைக்க கவின் வழியில் கத்தினான். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சண்டை போடாம வரீங்களா என்று கூறினான் சிறிய அதட்டலுடன். டேய் கவின் அண்ணா, போன டைம் மாதிரி இந்த முறையும் ஓடுறது, பறக்கிறது, தாவுறது, நீந்துறதுன்னு விருந்து பலமா இருக்குமா என்று கேட்க, இம் கண்டிப்பா இருக்கும் என்று கவினுக்கும் பசியை தூண்டினாள் நிஷா. இருவரும் மாறி மாறி விருந்தை பத்தி மட்டும் பேச விமல் சட்டேன, டேய் கவின், மீட்டிங் முடியற வரைக்கும் யாராச்சும் விருந்தை பத்தி பேசுனீங்க அவ்வளவுதான் பார்த்துக்க என்று கூற, பாஸ் அதெல்லாம் மீட்டிங் நல்லபடியா முடியும் பாஸ், எப்பவாச்சும் தான் எங்களுக்கு இந்த மாதிரி விருந்து கிடைக்குது, அதையும் எங்க பாஸ் இப்படி பண்றீங்க என்று கூற, நிஷாவும் சரியா சொன்ன கவின் என்று கூற விமல் சிறு புன்னகைத்தான். மறுபுறம் மருத்துவமனையில் சந்தியாவின் உடல்நிலையில் சிறிது சிறிதாக முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்று அவளை பரிசோதித்த டாக்டர் சூர்யாவிடம் கூற, எப்படியாச்சும் அவளை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்தரணும் டாக்டர் என்று சூர்யா அவளது நிலைமையை டாக்டரிடம் விரிவாக கூற, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சூர்யா சார், அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. நிஷா எங்ககிட்ட எல்லாத்தையும் தெளிவாக சொல்லி தான் இங்கே விட்டுட்டு போயிருக்காங்க. சந்தியாவை எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு சந்தியாவை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம்னு நம்புங்க என்று என்று கூறிவிட்டு வெளியே வந்த சூர்யாவிடம், சந்தியா என்னங்க டாக்டர் என்னன்னு சொன்னாரு என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா, உனக்கு உடல்நிலை சீக்கிரமாக சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க.
நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நீ கூடிய சீக்கிரமே பழைய நிலைமைக்கு வந்துருவ, கவலைப்படாத என்று ஆறுதல் கூறி தனது உயிரிலும் மேலான அன்பு காதலியான சந்தியாவை கண்ணீருடன் கட்டி அணைத்து கொண்டான் சூர்யா. என்னங்க, நம்ம இப்ப வீட்டுக்கு தானே போறோம், போற வழியில காபி ஷாப்ல காபி சாப்பிட்டு போலாம், ரொம்ப நாள் ஆச்சுங்க, நீங்களும் நானும் தனியா காபி ஷாப்ல ஜாலியா பேசிக்கிட்டு சாப்பிட்டு என்று கூற அவள் கூறிய மறுநொடியே சந்தியாவை அழைத்து கொண்டு காஃபி ஷாப்பிற்கு சென்றான் சூர்யா. இருவரும் காஃபி ஆர்டர் செய்துவிட்டு டேபிளில் அமர, என்னங்க இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, இப்படி ஒரு நாள் எத்தனை வருஷம் கழிச்சு நம்ம வாழ்க்கையில இப்ப ரொம்ப வந்திருக்கு பாத்தீங்களா என்று சந்தியா மகிழ்ச்சியில் கூற அவளது முகத்தில் ஏற்பட்ட சந்தோஷத்தை பார்த்து சூர்யா பல வருடம் கழித்து அவனது கண்ணில் அவனை அறியாமல் ஆனந்த கண்ணீர் வழிந்தன. என்னங்க, நான் ஒன்று சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே என்று சந்தியா, என்னம்மா சொல்லுமா என்று அன்பாய் சந்தியாவிடம் கேட்டான் சூர்யா. எனக்குன்னு அப்ப யாரும் இல்லாத அனாதையா இருந்த எனக்கு இப்ப நீங்க, விமல், அப்புறம் என்னைய யாருன்னே தெரியாத எனக்கு உதவி பண்ணுன தங்கச்சி நிஷா, நான் படுக்கையில் இருந்தபோது என்ன அவங்க மகள் மாதிரி பார்த்துக்கிட்ட நிஷாவோட அம்மா, எல்லோரும் எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய வரம் என்று சூர்யாவின் கைகளை மேஜையின் மீது பிடித்தவாறு தனது தலையை சாய்த்து கண்ணீர் வடித்தாள் சந்தியா. என்ன சந்தியா பண்ற எல்லாரும் பார்க்குறாங்க என்று சூர்யா கூற, யார் பார்த்தா எனக்கு என்னங்க, நான் அவலமா இருந்தப்ப ஊரே பார்த்துச்சு, அப்பெல்லாம் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, வேடிக்கை தானே பார்த்தாங்க என்று சற்று கோபமடைந்தாள் சந்தியா. அதே சமயம் அவர்கள் மேஜைக்கு ஆர்டர் செய்த காபி சந்தியாவை போல் சூடாக வந்தது. ஒரு வழியாக சூர்யா சந்தியாவை சமாதானம் செய்து இருவரும் அமைதியாக காப்பி அருந்த திடீரென சூர்யாவை பார்த்து, என்னங்க, நம்ம திரும்ப நம்ம ஊருக்கு போனதும் நிச்சயதார்த்தம் மட்டும் முடிஞ்சிருக்க நம்ம விமலுக்கும் என் தங்கச்சி நிஷாவுக்கும் ஜாம் ஜாம்னு உங்க தலைமையில கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் சரிங்களா என்று சந்தியா மகிழ்ச்சியுடன் சூர்யாவிடம் கூற, அவனும் கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே அந்த டாம் அண்ட் ஜெர்ரி ரெண்டு பேருக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கிறோம் என்று கூறி சூர்யா காபி ஷாப்பிலிருந்து சந்தியாவை அழைத்து கொண்டு அங்கிருந்து இருவரும் வீட்டிற்கு கிளம்பினர். மறுபுறம் இங்கு மீராவின் ஆபீஸ் நுழைவாயிலுக்குள் சென்றது இவர்கள் மூவரும் சென்ற கார். இந்த முறை மீரா விமலின் வருகைக்காக அவரை வரவேற்க ஆபீஸின் வாசலில் ஜொலிப்பான மாடரன் உடையில் வண்ண வண்ண மலர்கள் நிறைந்த பொக்கையுடன் வாசலில் நின்று கொண்டிருந்தார் மீரா. காரில் இருந்து மூவரும் இறங்கியதும் நிஷா முதலில் நோட்டமிட்டது மீராவைத்தான். அவளது உரையைக் கண்டதும் அவளது வயிறு பற்றி எரிந்தது. இவ மாடலுக்காக உடை போடுறாளா, இல்ல என் ஆளை மசக்கிறதுக்காக உடை போடுறாளா என்று மனதிற்குள் மீராவை வசைபாடினாள் நிஷா. மூவரையும் வரவேற்ற மீரா விமலின் கையில்தான் கையில் வைத்திருந்த வண்ண வண்ண மலர்கள் கொண்ட போக்கையை விமலிடம் தந்து கைகுலுக்க நிஷாவின் மனம் அந்தரத்தில் தொங்கியது. போன முறை பார்த்ததை விட இந்த முறை ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க விமல் என்று மீரா கூற விமல் புன்னகைக்க நிஷாவின் காதில் புகை வந்தது. டேய் அண்ணா, என்னடா நடக்குது இங்க, இதுக்குத்தான் என்ன அங்கேயே விட்டுட்டு வரேன்னு சொன்னீங்களா என்று கேட்க கவின் மெல்ல ஆமாம் என்றான்.
டேய் அண்ணா, என்னடா இவனும் அசடு வழியிறான் அவகிட்ட என்று கூற, அதெல்லாம் ஒன்றுமில்ல, சும்மா இரு நிஷா. பாஷ் போன டைம் மாதிரி இந்த டைம் மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு அவகிட்ட ஐஸ் வைக்கிறாரு, அதெல்லாம் கண்டுக்காத என்று அவளை சமாதானம் செய்தான் கவின். அதுவும் சரிதான், என் பேபி பற்றி எனக்கு தெரியும், அவ என்னதான் பேபி கிட்ட ட்ரை பண்ணாலும் அது நடக்காது என்று தன்னைத்தானே சமாதானமாக்கி கொண்டாள் நிஷா. கவின் என்று அழைத்தான் விமல். நம்ம கொண்டு வந்த பையில மேடம் கிட்ட கொடு, மேடம் கையில் இருக்க பையில வாங்கிட்டு அதில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி சொல்லு, ப்ராஜெக்ட் சைன் பண்ணிடலாம் என்று கூறினான் விமல். ஓகே பாஸ் என்று கூறிவிட்டு அதற்கான பணிகளை தொடங்கினான். கவின் நிஷாவோ தனியாக அமர்ந்து கொண்டு விமலும் மீராவும் பேசிக்கொண்டிருப்பதை பொறுமையாக ஆந்தை போல் வைத்த கண் மாறாமல் அவர்களை பார்த்து கொண்டிருந்தாள். எனக்கு போன டைம் ப்ராஜெக்ட் உங்களுக்கு கொடுக்கிறது மிஸ் ஆனது பற்றி கொஞ்சம் வருத்தம் இருந்தது, ஆனால் இப்போ எனக்கு சுத்தமாக இல்லை என்று விமலிடம் கூறினாள் மீரா. ஏன் என்று விமல் கேட்க, உங்கள் ஆஃபீஸில் எப்போவும் உங்களுக்கு கொடுக்குற ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுக்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். உங்கள் மேலே இருக்க நம்பிக்கை எனக்கு நூறு மடங்கு இல்லை, இருநூறு மடங்கு அதிகமாகவே இருக்குது. ப்ராஜெக்டை சொன்ன டைமுக்கு நீங்கள் முடிச்சு கொடுத்துடுவீங்கன்னு நம்பிக்கை உங்கள் மேலே எனக்கு இருக்குது என்று மீரா கூற, விமலும் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப நன்றி என்று மீராவிடம் கூற ப்ராஜெக்ட் வெற்றிகரமாக சைனானது. இந்த ப்ராஜெக்ட் நிஷாவிற்கு தலைவலியாக மாறப்போகிறது என்று அவளுக்கு இப்போது வரை தெரியவில்லை. மீராவின் ஆட்டம் இனிதான் ஆரம்பம். இனி நிஷாவின் கதி என்ன என்று அடுத்த பதிவில் காணலாம்.